கயல் காட்டின் குரல் யாரது அழைப்பு? இடம் திண்டுக்கல் மாவட்டம் கயல் அருகே உள்ள ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி. நிகழ்வு 2014ஆம் ஆண்டு முதல் அந்த காட்டுப் பாதையில் மாலை 6 மணிக்கு மேல் செல்லும் சிலர் திடீரென யாரோ பெயரால் அழைக்கும் குரலை கேட்டுள்ளனர். ஒரு இளைஞர் கூறியதாவது: மூன்று நண்பர்களுடன் நாங்கள் சைக்கிளில் செல்லும்போது யாரோ என் பெயரை அரவிந்த் என்று நிதானமாக அழைத்தனர். பின்னால் திரும்பி பார்த்தேன். யாருமே இல்லை. இந்த குரல் மிகவும் தெளிவாகவும் நெருக்கமாகவும் இருந்ததாம். அதே இடத்தில் இதே அனுபவத்தை 6 பேர் வரை கூறியுள்ளனர். மரங்களின் நடுவே எப்போதும் ஒரே மாதிரியான அழைப்புகள், ஒரே இடத்திலேயே. அறிவியல் விளக்கம்: சிலர் இது எக்கோ இல்யூஷன், ஒலி பிரதிபலிப்பு மர்மம் எனக் கூறினாலும் அந்த இடத்தில் ஒலி பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பே இல்லை. விலங்குகளின் சத்தமோ காற்றின் குரலா என்றெல்லாம் ஆராய்ந்தாலும் மனித குரல் போல தோன்றுவதாகவே பலர் கூறுகிறார்கள். இது உண்மை. இந்த குரலால் பயந்த மக்கள் அந்த பாதையை மாலை 6 மணிக்குப் பின் தவிர்க்கத் தொடங்கியுள்ளனர். அரசு அதிகாரிகள் செல்லவே இல்லை, காரணம் ஏதும் இல்லை என்பதால்தான்.